வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. அதாவது கோழி அறுபது அப்படின்னு வடிவேல் காமெடி பண்ணுவார்ல, அந்த மாதிரி கோழி அறுபது மாதிரி இங்க தொகுதி அறுபது அப்படின்னு அமித்ஷா வந்து எடப்பாடியை வச்சு காமெடி பண்ணியிருக்காரு. அதாவது இங்க இருந்து டெல்லிக்கு போய் விடிய விடிய டீலிங் பேசியிருக்காரு. எடப்பாடி அவர்களுக்கு ஹிந்தி தெரியாது, அமித்ஷாஜிக்கு தமிழ் தெரியாது. இவங்க ரெண்டு பேரையும் பேச வச்சு ரெண்டு பேரையும் டிரான்ஸ்லேட் பண்ணி ஒரு மணி வரைக்கும் அப்படின்னு வெளியே சொன்னா நம்ம மானம் கெட்டு போயிடும். அதனால ஒரு மணி நேரம் நாங்க வந்து டீலிங் பேசணும் அப்படின்னு பத்திரிகையில வந்து செய்தி கொடுத்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி ஒரு மணி நேரமா நீங்க என்னதான் பேசுனீங்க அப்படின்னா, அமித்ஷாஜி தரப்புல இருந்து எடப்பாடி அவர்களுக்கு மொத்தம் மூணு ஆர்டர் போட்டிருக்காங்க. என்ன ஆர்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி அவர்களையும் உள்ள சேர்க்கறது, இன்னொன்னு வந்து தொகுதி அறுபது, அப்படி அறுபது இல்லைனாலும் என்னது ஐம்பத்தாறாவது கொடுக்கணும், பிளஸ் மூன்று அமைச்சரவை, மூணாவது என்னன்னா என்டிஏ கூட்டணி ஆட்சி, கூட்டணி இல்ல கூட்டணி ஆட்சி வைக்கணும் அப்படின்ற மூணு கண்டிஷனை கண்டிஷனா போட்டிருக்காரு அமித்ஷாஜி. இதை பா கேட்டு எடப்பாடி அவர்கள் ஆடி போயிட்டாரு, அசந்து போயிட்டாரு. பொதுவா இந்த ஊர்ல எல்லாம் பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னா மாப்பிள்ளைக்கு பொண்ணு பிடிச்சிருக்குங்களா அப்படின்னா நாங்க ஊருக்கு போயிட்டு கலந்து ஆலோசிச்சு உங்களுக்கு ஒரு முடிவு சொல்றோங்க அப்படின்வாங்க. அந்த மாதிரி எடப்பாடி ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, விடாப்புடியா அமித்ஷா அவர்கள் லாக்கு போட்டோடனே நான் ஊருக்கு போயிட்டு எங்க நிர்வாகிக்குள்ள ஒன்று சேர்ந்து பேசிட்டுங்கன்னா உங்களுக்கு த தகவல் சொல்றேங்கண்ணா, கடுதாசி போடுறேங்கண்ணா அப்படின்ட்டு அங்கேருந்து ஆன் ஸ்பாட்ல எஸ்கேப் ஆயிருக்காரு. ஸோ ஏன் இந்த அளவுக்கு இவங்க வந்து இந்த நெருக்கடி கொடுத்து மூணு இதுவும் அவங்க கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் வரணும் அப்படின்ற ஆப்ஷனை யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே வேலுமணி அவர்களை கூப்பிட்டு ஃபுல் தள்ளு தள்ளியிருக்காரு அமித்ஷாஜி. ஏன் நான் வந்து அவர் பார்க்க மாட்டாரா, அவர் அவ்வளோ பெரிய ஆளா, நான் ரெண்டு நாள் தமிழ்நாட்டில் வந்து தங்கியிருக்கேன், என்னை பார்க்காம போயிடுவாரா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை நீங்கள் வந்து மீட் பண்ணீங்கன்னா அவர் இவங்கள சேர்த்துக்கோங்க அவங்கள சேர்த்துக்கோங்க, அவ்வளோ தொகுதி கொடு இவ்வளோ தொகுதி கொடுன்னு உயிரெடுப்பீங்க, அதனால உங்களை ஃபேஸ் பண்ண முடியாமல் ஓடி போயிட்டாரு. சரி நீ சிக்கிட்டல வா உங்ககிட்ட பேசலாம் அப்படின்னு உட்கார வச்சு நம்ம இங்கே ஜெயிக்கிறதுக்கு என்னதான் ஆப்ஷன் இருக்கு, பாஜக கூட எந்த கட்சி கூட்டணி வச்சாலும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா திமுக கூட இருக்கிற, அதாவது திமுக தவிர்த்து தமிழ்நாட்டில் இருக்க ஒட்டுமொத்த கட்சியும் நம்ம ஒன்னா சேர்த்தா மட்டும்தான் எதிர்கட்சியாவது நம்ம உட்காரலாம், இல்லை நீங்க சொல்ற மாதிரி ஏதோ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு அருமையான ஐடியாவை வேலுமணி அவர்கள் வந்து அமித்ஷாஜி கிட்ட கொடுத்துருக்காரு. அப்ப அந்த லிஸ்ட்ல படி பார்த்தா இவங்களுக்கு இன்னும் மிச்சம் மீதி இருக்கிறது யார் யாரு, அதாவது பாஜகவுடைய இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கிறது யார் யாரு, பாமக உள்ள வந்துருச்சு ஆல்ரெடி. அதாவது பாமக ஒட்டுமொத்தமா முழுசா வரல, அப்பாவுடைய ஏ டீம் தனியா இருக்கு, பையனோட பி டீம் இங்க வந்துருச்சு. இதுக்கப்புறம் யாரு இருக்காங்க, தேமுதிக உள்ள வந்தாகணும். அவங்க வந்து ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல போற பிளான்ல இருக்காங்க. அவங்க திமுகவா இல்ல தாவேக்காகன்னு இருக்காங்க. ஸோ அந்த டீலிங் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறது நாம் தமிழர். அவர் அப்பத்து வந்து சொல்லிட்டாரு, நான் தனியாகத்தான் இருப்ப சந்திப்பேன் தேர்தலை, ஆனா உங்களுக்கு பேக் ஹேண்டா வேலை செய்யறேன், ஆர்எஸ்எஸ் மேடையில போய் பாரதியாரை பத்தி புகழ்ந்து பேசுறேன், நான் உங்க கட்சி உங்க ஆளு தான், ஆனா வெளியே தெரியாம நான் செயல்படுவேன் அப்படின்ற மாதிரி அவர் இருக்காரு. ஸோ அவர் லிஸ்ட்ல சேர்த்துக்க முடியாது.
ஸோ இதுக்கப்புறம் ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் இருக்கிறாங்க, இவங்களை எப்பயாவது நீங்க வந்து உள்ள சேர்த்துருங்க அப்படின்னு வேலுமணி கொடுத்த ஐடியாவை தான் அமித்ஷாஜி என்ன பண்ணிருக்காரு. அப்ப தம்பிக்கு மீ பீகார் மாடல் தான் சரி. பீகார்லயும் இப்படிதான் நிதிஷ்குமார் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆரம்பத்துல சிராக் பாஸ்வான், அதுக்கப்புறம் வந்து ஜித்தன் ராம் பஞ்சி இருக்காருல்ல, இவங்களெல்லாம் நான் கூட்டணியில சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு அடம்பிடிச்சிருக்காரு. அவர்கிட்ட கொஞ்சம் எடப்பாடி அவர்கள் மாதிரி நெருக்கடி கொடுக்க முடியாது. ஏன்னா நிதிஷ் அவர்களுடைய ஆதரவு தேவை இவர் ஆட்சி அமைக்கணும்னா. அதனால அங்க நிதிஷ் அவர்களை அப்படி இப்படி மண்டை கழுவி ஏதோ ஒண்ணு பண்ணி நீங்க தான் முதல்வர் வேட்பாளர், நீங்க தான் ஆட்சி அமைக்க போறீங்க, நாங்க சும்மா கூட்டணியில் தான் இருக்கோம், நீங்க ஜெயிக்கணும்னா நாங்க தான், நாங்க பாருங்க ஓட்சோரி பண்ண விஷயத்தெல்லாம் அவர் கண்டுபிடிச்சிட்டாரு ராகுல் காந்தி, அதனால நான் சொல்றபடி கேளுங்க. மண்டை கழுவி எப்படி நிதிஷ் அவர்களை இவங்களெல்லாம் கூட்டணிக்குள்ள உள்ள சேர்த்து ஜெயிச்சதுக்கு அப்புறமா முக்கிய அமைச்சரவையெல்லாம் வந்து இவங்க வாங்கிட்டாங்க பாத்தீங்களா பாஜக. ஸோ அதே பேட்டர்னா அப்படியே எடப்பாடி கிட்ட இறக்கி இருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஐம்பத்தாறு இடம் பிளஸ் மூணு அமைச்சரவை. அந்த மூணு அமைச்சர் கேட்டிருக்காங்களா, எனக்கு தெரிஞ்சு ஒண்ணு அறநிலைத்துறை அமைச்சரை கேட்பாங்க. ஏன்னா அறநிலைத்துறை அமைச்சர் இரு இவங்க கிட்ட இருக்கிறதுனால தான் கோயில் சொத்தெல்லாம் நம்மளால ஆட்டையை போட முடியல, அறநிலைத்துறையை கலைச்சிருங்க அறநிலைத்துறையை கலைச்சிருங்கன்னு ரொம்ப நாளா கத்திட்டு இருக்கிறது இவங்க தான். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ஆப்ஷனா அறநிலைத்துறையை காலி பண்றதுக்காக அறநிலைத்துறை அமைச்சரை எங்க கிட்ட தள்ளிடுங்க அப்படின்னு கேட்பாரு. ரெண்டாவது கல்வித்துறை அமைச்சர் கேட்பாங்க. ஏன்னா கல்வித்துறை அமைச்சர் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு, அன்பில் மகேஷ் அவர்கள், நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மும்மொழி கொள்கையை உள்ள விட மாட்டோம், நீ நிதி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, முப்பது வருஷம் எங்க பிள்ளைகளை பின்னாடி தள்ளி கொண்டு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி அடாவடியா இருக்காங்கல்ல, நிதியே கொடுக்கலனாலும் மும்மொழி கொள்கையை இந்தி திருப்பி ஏத்துக்க மாட்டோம்னு. இப்ப அதை எங்க கையில கொண்டு வந்துட்டா நாங்க என்ன பண்ணுவோம், மும்மொழி கொள்கையை கொண்டு வந்துருவோம், இந்திய கட்டாய பாடமா ஆக்கிடுவோம், உங்க நாங்க நினைச்சதை சாதிச்சிருவோம். அடுத்ததான் என்ன கேட்பாங்க, நிதி அமைச்சகம் தான். என்னன்னா இவங்க நிதி அமைச்சர் நம்ம கையில இருந்தாங்கன்னா நான் நிதி தரல. இப்ப தமிழ்நாடு என்ன சொல்லிட்டு இருக்கு, தொடர்ந்து நாங்க தான் அதிகப்படியா வரி கட்டுறோம், ஆனா மத்த மாநிலத்துக்கு கொடுக்குற மாதிரி எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஸோ இவங்க வந்து எங்களுக்கு தொடர்ந்து நிதியில வந்து ஏமாத்துறாங்க, வரி பகிர்வுலும் ஏமாத்துறாங்க, நிதி பகிர்வுலும் ஏமாத்துறாங்க, பேரிடர் காலத்துல கேட்கக்கூடிய அந்த நிதியை வந்து நம்மளுக்கு தரமாட்டாங்க. ஸோ இப்படியான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வரல, இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணோம்னா அந்த அமைச்சகத்தையும் நம்ம கைக்குள்ள வாங்கி ஆகணும் அப்படின்ற முடிவுல இந்த மூணு அமைச்சர் பதவியை எங்களுக்கு கொடுத்துருங்க. கோழி அறுபது மாதிரி தொகுதி அறுபது இவர் தரமாட்டேன் அப்படின்னு அடம்பிடிச்சதுனால சரி போனா போகுது ஐம்பத்தாறுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்ல, இந்த ஐம்பத்தாறுலயும் ஒரு ஆப்பு வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்கெல்லாம் பாமகவும் அதிமுகவும் வெயிட்டா இருக்குமோ அந்த தொகுதியெல்லாம் எங்களுக்கு கொடுத்துருங்க, அப்பதான் நாங்க ஜெயிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு ஓட்டு போடுறவங்களா நம்ம கூட்டணி தானே, நாம் ஓட்டு போடுவோம் அப்படின்ட்டு எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. ஸோ எங்களுக்கு அந்த தொகுதிகளை கொடுத்துருங்க அப்படின்னு. ஸோ ஐம்பத்தாறு தொகுதி பிளஸ் மூணு அமைச்சரவையும் கேட்டிருக்காங்க. ஐம்பத்தாறு தொகுதி பிளஸ் மூணு அமைச்சர் அது கேட்டது மட்டும் இல்லாம டிடிவி அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் உள்ள சேர்க்கணும். இதுக்கு அமித்ஷாஜி இந்த ஆப்ஷன் வச்சோடனே எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லைன்னா ஓபிஎஸ் சசிகலா வந்து முடியவே முடியாது, டிடிவி வேணா உங்க ஆப்ஷன்ல சேர்த்துக்கோங்க. அதாவது அதிமுக கூட எப்படி பாமக வந்து கூட்டணி வச்சதோ அந்த மாதிரி பாஜக கூட அமமுக வந்து கூட்டணி வச்ச மாதிரி நம்ம கணக்கு காமிச்சுக்கலாம். உங்களுக்கு நான் ஐம்பத்தாறு இப்போ கேட்டிருக்கீங்களா, அந்த ஐம்பத்தாறுல இருந்து அவருக்கு என்ன தொகுதி நீங்க பங்கிட்டு கொடுக்கணுமோ அந்த தொகுதியை நீங்க பங்கிட்டு கொடுத்துருங்க அப்படின்ற டீலிங் பேசியிருக்காங்க. அதனாலதான் அவர் வெளியே வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இதுக்கு முன்னாடியே சொன்னார், அதாவது ஓபிஎஸ் சசிகலா நோ அப்படின்ற ஸ்ட்ராங்கா சொன்னவர். இதுக்கு முன்னாடி கேட்டும் போது டிடிவி அவர்களுக்கு மட்டும் அதுக்கு காலம் பதில் சொல்லும் அப்படின்ற ஒரு பதில் சொன்னார் இல்லையா? அந்த காலம் இந்த காலம் தான் அமித்ஷாஜி வச்சு செஞ்சிருக்காரு. ஒழுங்கா என் பேச்ச கேளு, இல்லைன்னா பையன் சம்பந்தி பையனோட சகலபாடி இவங்களுடைய ஃபைல் எல்லாம் தட்டி தூக்கப்படும் அப்படின்ற அந்த மிரட்டலை போட்டோன்னே ஐம்பத்தாறுக்கு வந்து உடனே வேண்டாம் முடியாதுன்னு சொன்னா தப்பா போயிடும் அப்படின்னு நான் ஊ ஊருக்கு போய் நிர்வாகிகிட்ட பேசிட்டு உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு அவங்கள கழிச்சு விட்டு வந்திருக்காரு. அதாவது எடப்பாடி அவர்களுடைய பிளான் என்னன்னா, நான் தனிப்பெரும்பான்மையா வந்துருவேன் தனிப்பெரும்பான்மையா வந்துருவேன் அப்படின்னு சொன்னார்ல. நான் கூட நூத்தி பதினெட்டு தனிப்பெரும்பான்மை எப்பட்றா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்ப இவங்க ஐம்பத்தாறு கேட்டிருக்காங்க. நானாவது என்னோட போன வீடியோல ஐம்பது தொகுதி கேட்டாலே இவர் தனிப்பெரும்பான்மை ஜெயிக்க முடியாது அப்படின்னு இப்ப ஐம்பத்தாறு கேட்டிருக்காங்க. இப்ப இந்த ஐம்பத்தாறு கட்சி இவங்களுக்கு கொடுத்து, இனி இதர கட்சிங்களுக்கு கொடுத்து, இனி வரப்போக க கட்சி கூட்டணிகளுக்கு கொடுத்து இவர் எப்படி தனி பெரும்பான்மையை ஜெயிப்பாரு, இது ஆகாதே அப்படின்னு யோசிச்சு பார்த்தா எனக்கு இப்பதான் ஒரு விஷயம் புரிஞ்சுது. என்னன்னா, அவர் தனி பெரும்பான்மையா வந்து ஜெயிப்பேன்னு சொன்னார். ஆனா முதல்வர் பதவியா உட்கார்றதுக்காக இல்ல, எதிர்கட்சி தலைவரா உட்கார்றதுக்காக தான் நான் தனி பெரும்பான்மையை ஜெயிப்பேன். ஏன்னா ஒரு எதிர்கட்சியா உட்காரணும்னா இருபத்தஞ்சு சீட்டு இருந்தா போதும், இருபத்தஞ்சு தொகுதி ஜெயிச்சா போதும். அப்ப அந்த இருபத்தஞ்சு தொகுதின்றது நான் அசால்ட்டா கால் மேல கால் போட்டு ஜெ ஜெயிச்சிருவேன். ஸோ எதிர்கட்சி தலைவரா உட்காருவேன், தனி பெரும்பான்மையா என்னது எதிர்கட்சி தலைவரா நான் வந்து உட்காருவேன். கேரக்டரையே நீ புரிஞ்சுக்கலையா அமித்ஷாஜி அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சிட்டு இவர் ஓகே நீங்க ஐம்பத்தாறு தானே பாத்துக்கலாம். ஏன்னா ஜெயிக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனை. ஜெயிச்சா எடப்பாடி அவர்களுக்கு இன்னொரு தலைவலி என்னன்னா எல்லாரும் காரி துப்புவாங்க, அதிமுக கட்சியை வந்து ஆஹ் இது பண்ணது எடப்பாடி அவர்கள் தான், தமிழ்நாட்டுல பாஜகவுடைய கொள்கைகள் வந்து இங்க வேறுன்றது காரணம் எடப்பாடி அவர்கள் தான், பா எடப்பாடி அவர்கள் பாஜகவுடைய கைக்கூலி, இது இல்லாம பாஜக கொடுக்குற ப்ரெஷர் எல்லாத்தையும் வந்து ஜெயிச்சு சிஎம்மா வந்து அவர் வந்து ஏத்துக்கணும், இந்த கட்சியை பார்க்கணும், கூட்டணியை பார்க்கணும், அண்ணாமலை மாதிரி ஆளுங்களை மூஞ்சில முழிக்கணும், இந்த பிரச்சனை எல்லாம் ஜெயிச்சா தானே. நம்ம எதிர்கட்சி தலைவராக உட்காந்துட்டா பிரச்சனையே இல்லை. நம்மளை பொறுத்தவரையும் அதிமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அந்த அந்த டார்கெட்ல நம்ம பிக்ஸ்டா இருக்கோம். ஸோ எதிர்கட்சி தலைவராக உட்காரக்கு இருபத்தஞ்சு சீட் போதும், அதுல நான் தனி பெரும்பான்மையே வந்து தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி இருபதால எதிர்கட்சி தலைவராக உட்காருவேன் அப்படின்ற முடிவுல அவர் தலையாட்டு வந்துருக்காரு. ஐம்பத்தாறு தானே, சரி வாங்க எல்லாம் என் நேரம் அப்படின்னு போயிருக்காரு. அடுத்துதான் வந்து என்டிஏ கூட்டணி, அதாவது கூட்டணி ஆட்சி அமைக்கணும் அப்படின்ற சப்ஜெக்டை ஓபன் பண்ணும் போதே எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டுல மட்டும் நீங்க கூட்டணி ஆட்சி அப்படின்றத மக்கள் ஒருபோதும் ஏத்துக்கவே மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி பல பேர் ட்ரை பண்ணி அது ஃபெயிலியரா தான் போயிருக்கு. அதனால நீங்க கூட்டணி ஆட்சி அப்படின்ற டாபிக்கை மட்டும் எடுக்காதீங்க அப்படின்றாங்க. இது கொஞ்சம் காங்கிரஸ் தரப்புல இருக்கவங்க கேட்டாலும் புரியும். ஏன்னா இப்ப இருக்கவங்களாம் ரொம்ப காங்கிரஸ்ல ஒரு சிலர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க, அது இப்ப தேர்தல் நேரம் அதனால அந்த மாதிரி டிபெண்ட் பண்றாங்க அப்படின்னு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் கூட இன்னைக்கு காலையில பேட்டி கொடுத்துட்டாரு. அதெல்லாம் இல்லைங்க, என்டிஏ கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, திமுக கூட தான் காங்கிரஸ் கூட்டணி, யார் என்ன கருத்து சொன்னாலும் பரவாயில்ல, நாங்க அவங்களோட தான் கூட்டணியில நிக்கிறோம். இந்த பக்கம் பார்த்தா ஒரு டீம் என்ன பண்ணிட்டு இருக்கு, ஜோதிமணி அவர்களா இருக்கட்டும், இல்ல இது கிரிஷ் ஜோடங்கரா இருக்கட்டும், இன்னும் பலர்லாம் வந்து விஜய் படத்தை ஏன் இப்படி வெளியிடுறதுக்கு தடை பண்ணிட்டு இருக்கீங்க, விஜய் அவர்களை இப்படி பண்ணக்கூடாது, ஆ ஒண்ணு சம்பந்தம் இல்லாம விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கேட்டா நாங்க வந்து பாஜகவை எதிர்க்கிறோம், கூட்டணி வேறு கொள்கை வேறு அப்படின்னு எடப்பாடி அவர்களுடைய டயலாகை இந்த இடத்துல இவங்க பொருத்தி காட்டிட்டு இருக்காங்க காங்கிரஸ். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை அங்க ஓடிட்டு இருக்கு. ஸோ இப்போ எடப்பாடி, நான் ஏன் இதை சொல்றேன்னா, எடப்பாடி அவர்களே சொல்றாங்க கூட்டணி ஆட்சி அப்படின்றது தமிழ்நாட்டுல பொருந்தி வராது, இங்க வந்து ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் இங்க ஆட்சி பண்றது தமிழக மக்களுக்கு பிடிக்கும், பாஜகவுக்கு மட்டும் இல்ல அது காங்கிரஸ்க்கும் பொருந்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ எடப்பாடி ஐயாவே சொல்லிட்டார், கூட்டணி ஆட்சி வேலைக்காகாத ஆட்சி, தனித்த ஆட்சி அமைக்கிறதா நல்லது அப்படின்னு. ஸோ இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. இப்போ பாஜகவுடைய ஃபைனல் டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணே மூணு ஆப்ஷன் தான். கூட்டணி ஆட்சி அமைக்கணும், தொகுதி பங்குடியில் ஐம்பத்தாறு பிளஸ் மூணு அமைச்சரவை, அது மட்டும் இல்லாமல் ஓபிஎஸ் அவர்களையும் டிடிவி அவர்களையும் உள்ள சேர்க்கணும். அந்த மூணு ஆப்ஷன்ல டிடிவி அவர்களை வேணாலும் உங்க இதுல சேர்த்துக்கோங்க, ஓபிஎஸ் நான் சேர்த்துக்க முடியாதுன்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த டிடிவி அவர்கள் கூட இவங்க ஏன் வந்து இறங்கி வந்திருக்காங்க அப்படின்னா, இல்ல இல்ல முக்குலத்தோருடைய ஓட்டு வங்கி அவர்கிட்ட இருக்கு, அவர் வந்து இன்னொரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, விஜய் கூட போய் கூட்டணி வைக்க போறாரு. ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி அவர்களும் விஜய் கூட போய் கூட்டணி வச்சுட்டாங்கன்னா அந்த தென்மண்டல ஓட்டு, இந்த முக்குலத்தோர் ஓட்டு இதெல்லாம் வந்து விஜய் அவர்களுக்கு ஈஸியா போயிடும். அப்புறம் நம்மளுக்கு ஒரே அசிங்கமா போயிடும், நேத்து கட்சி ஆரம்பிச்ச தம்பி இன்னைக்கு இவ்வளவு தூரம் வாங்கிட்டாரு, நம்ம வேஸ்டா போய் நிக்கிறோன்ற அசிங்கமா போயிடும் தம்பி. அதனால இப்போ நீங்க வந்து இந்த மாதிரியான வரட்டு கௌரவம் எல்லாம் எங்க கிட்ட காட்டாதீங்க. நீங்க ஓபிஎஸ் சேர்க்கலனாலும் பரவாயில்ல, டிடிவி அவர்களை கூட்டணிக்கு வர்றதுக்கு நீங்க அனுமதி கொடுத்துதான் ஆகணும், இல்லைன்னா நாங்க ஃபைலை கையில எடுப்போம் அப்படின்னு மிரட்டி இருக்காங்க. ஸோ இந்த மூணு ஆப்ஷனை எப்படியெல்லாம் வந்து அமித்ஷாஜி எடப்பாடி அவர்களை மிரட்டி வாங்க போறாரு அப்படின்றதா இனி வரும் காலங்களுடைய அப்டேட்டா இருக்கும். ஏன்னா இவங்க என்ன கணக்கு போடுறாங்கன்னா, போன வாட்டி அதாவது பாராளுமன்ற தேர்தலில் எல்லாருமே தனித்தனியா நின்னோம் பாத்தீங்களா, அதனால தான் தோத்து போயிட்டோம். ஒன்னா நின்றுந்தா கிட்டத்தட்ட இருபத்தாறு வந்து நம்ம ஜெயிச்சிருக்கலாம், இந்த இருபத்தாறு சீட்டு நம்ம அநியாயமா விட்டுட்டோம். அதனால இந்த வாட்டி ஒரு சீட்டு ஒரு இது கூட விடக்கூடாது, சிந்தி சதறி யார் யாரெல்லாம் சின்ன சின்ன நேத்து கட்சி ஆரம்பிச்சவங்க கூட திமுக எதிரான கட்சியா உடனே கொண்டு வந்து நம்ம கூட்டணியில சேர்த்துருங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிளானை போட்டு எத்த தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி இப்ப பாஜகவும் அதிமுகவும் எப்படியா திமுக கீழே இறக்கி ஆகணும் அப்படின்றதுக்காக ஓடிட்டு இருக்காங்க. ஆனா திமுக அவங்களோட வேலை ரொம்ப கரெக்டா இருக்காங்க. கூட்டணியை மெயின்டைன் பண்றதா இருக்கட்டும், அடுத்தடுத்து யார் யாருக்கு எந்த பிரதிநிதித்துவத்துல என்னென்ன சீட்டு பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு அடுத்த கட்ட நடவடிக்கை, தேர்தலோட நடவடிக்கை அடுத்த கட்ட போயிட்டு இருக்காங்க. ஸோ திமுக பாத்தீங்கன்னா அவங்க ரூட் அவங்க கிளியர் பண்ணி போயிட்டே இருக்காங்க. கூட்டணியில சின்ன சின்ன சலசலப்பா இருந்தாலும் தலைமை இடத்துல இருந்து ஒரே தீர்க்கமான முடிவுல இருக்கிறதுனால ஸோ அங்க கூட்டணி பிரச்சனை பெரிய பிரச்சனையாவும் இல்லை. அடுத்த கட்ட தே வேலையா வந்து தேர்தலுக்கு என்ன அறிக்கை கொடுக்கலாம் அப்படின்ற அந்த இதுல போயிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இன்னும் கூட்டணி பிரச்சனையை இன்னும் சீர்படுத்தாம பிரச்சனை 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 பிரச்சனைன்னு கூட்டணி வச்சதுலேருந்து இது வரைக்கும் பிரச்சனை. ஸோ டிடிவியை வந்து அண்ணாமலை அவர்களை வச்சு கரெக்ட் பண்ணி வெகு சீக்கிரத்துல இங்க உள்ள கொண்டு வர்றதுக்கான முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா டிடிவி அவர்கள் இவங்களுக்கு வைக்கிற ஒரு செக் என்னன்னா, நீங்க ரோட்ல போற ஒருத்தனை கூட முதலமைச்சர் கேண்டிடேட்னு சொல்லுங்க, நான் எடப்பாடி அவர்களை முதலமைச்சர் கேண்டிடேட்னு ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு அவரு ஒரு செக்கை வைக்கிறாரு. இந்த செக்கை வந்து பாஜக எப்படி கிளியர் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது ரொம்ப சிம்பிள். இந்த போஸ்ட் போல்ல ஒண்ணு இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த போஸ்ட் போல் அலையன்ஸை யூஸ் பண்ணுவாங்க. இருக்கிற நண்டு சிண்டு வண்டு அந்த எல்லா கட்சியும் இவங்க சேர்க்கறாங்க பாத்தீங்களா. இவங்களை எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கட்சி அதாவது தேர்தல் முடிஞ்ச பிறகு ரிசல்ட் வரும். இந்த ரிசல்ட்டை வச்சு இருபத்தி அஞ்சு தானே இவங்க எவ்வளவு ஜெயிக்கிறாங்களோ மற்ற இந்த இருக்கிற கூட்டணி எல்லாம் விலைக்கு வாங்குவாங்க. அதிமுக பக்கத்துல யார் யார் நிக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் விலைக்கு வாங்கி அதிமுகவை அனாதையாக்கி த பத்தாவதுக்கு தம்பி விஜய் அவர்களை வேற வெளியே வளர்த்து விடுற இல்லையா, அவர் ரெண்டு மூணு கூடவா ஜெயிக்க மாட்டாரு. அந்த ரெண்டு மூணையும் விலைக்கு வாங்கி இங்க நாங்க எதிர்கட்சியா உட்காருவோம், அதிமுகவை காலி பண்ணோம் அப்படின்ற ஒரு ஸ்கெட்சை அவங்க போட்டிருக்காங்க. ஆனா ஒண்ணு, என்னதான் எடப்பாடி அவர்கள் வந்து அதிமுகவை அடிமை பத்திரண்டு கையெழுத்து போட்டு கொடுத்தாலும் அதிமுகவின் அழிவு அப்படின்றது தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்துக்கு நல்ல கிடையாது. ஏன்னா அதிமுகவை அந்த இடத்துல இருந்து தூக்கிட்டு இவங்க வந்து அங்க உட்காருவாங்க. யாரு? பாஜக வந்து அங்க உட்கார வைக்கிறதுக்கான வேலை தான் நடக்குது. ஸோ ரொம்ப காலமா தமிழ்நாடு நல்லா இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க திராவிட மாடல் ஆட்சி நடக்கிறதுனால தான். ஆஹ் அதிமுக மாத்தி திமுக, திமுக மாத்தி அதிமுக அப்படின்னு போறதுனால தான் தமிழ்நாடு இந்த இடத்துக்கு வந்து நிக்குது. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அங்க இருக்கிற பாஜக மாதிரி ஆட்கள் இங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, திராவிட மாடல் தமிழ்நாட்டை அழிச்சிருச்சு, அப்ப நீங்க ஆள்ற மாடல் என்ன மாதிரியான வளர்ச்சியை கொடுத்துருக்குன்னு போய் அங்க பார்த்தா அங்க ஒரு வளர்ச்சியுமே இருக்காது. இப்ப இந்தியை தவிர்த்து அங்க சொல்லி கொடுக்கறதுக்கு ஆசிரியர் இருக்க மாட்டாங்க. இங்கிலீஷ் அங்க இருக்கிற ஆசிரியர்களுக்கே இங்கிலீஷ் ப்ராப்பரா ப்ராப்பரா தெரியாது. So educational wise, industry wise, மே மே இந்த மாதிரி மருத்துவ ரீதியா இப்படி எந்த டெவலப்மெண்ட்டுமே அங்க ஒண்ணுமே கிடையாது. இங்க இருந்து அங்க இருந்து வரவங்க சொல்றாங்க, இது எங்களுக்கு வெளிநாடு மாதிரி இருக்கு, சிங்கப்பூர் மாதிரி இருக்குன்னு. ஸோ இவ்வளோ டெவலப்மெண்ட்டை இந்த திராவிட மாடல் க கட்சிகள் தான் வந்து வளர்த்து கொண்டு வந்திருக்கு தமிழ்நாடு. இதை காலி பண்றதுக்கான வேலையை தான் பாஜக பார்த்துட்டு இருக்கு. அவங்க ரொம்ப தீவிரமா ஒரு விஷயத்த வந்து இங்க பரப்பிட்டு இருக்காங்க. திராவிடம் கட்சி வந்து தமிழ்நாட்டை அழிச்சிருச்சு, எப்படி விஜய் சொல்லிட்டு இருக்காரு பாத்தீங்களா, அந்த மாதிரி அந்த பேட்டர்ன் வந்து இவங்க கிட்ட இருந்து வாங்கினது தான். எது பாஜக கிட்ட இருந்து கடன் வாங்கி தான் விஜய் அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா தமிழ்நாடு எவ்வளவு பெரிய வளர்ச்சியை நோக்கி போயிருக்கு, எந்த இடத்துல வளர்ந்து நிக்கிறது அப்படின்றதா இந்த திராவிட கட்சிகளுடைய உண்மையான உழைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அதிமுகவை அழிக்கிறாங்க அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அது மிகப்பெரிய ஆபத்தை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க போகுது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து நிர்வாகிகளுடன் கலந்து ஆலோசித்து ஐம்பத்தாறு தொகுதி பிளஸ் மூன்று அமைச்சர்களுக்கு ஓகே சொல்றாரா இல்லையா, இல்லை இதுல இருந்து எப்படி அவர் எஸ்கேப் ஆக போறாரு, என்டிஏ கூட்டணி தொடருமா தொடராதா அப்படின்றத நம்ம இனி வரும் காலங்களை பொறுத்திருந்து பார்ப்போம்.